ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையிலேருந்து கிச்சனுக்குள்ளே என்ன வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மக்களே. வாங்க, காலையில் இட்லி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 இட்லி எடுத்து கொடுத்தேன் பிள்ளைங்களுக்கு. ரொம்ப சாஃப்ட் இட்லி. ஸோ நான் முந்தின நாள் நைட்டே வந்து செஞ்சு வச்சுட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். நேற்று லாஸ்ட் வீடியோவில் பார்க்கலன்னா மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள், நம்ம கிச்சனில் நேற்று என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதோட பருப்பு வந்து நல்லா ஊற வச்சு வச்சுட்டேன் கையோட கையாக. ஒரு ஆளுக்கு வந்து வெறும் இட்லியே ஊட்டி வச்சுட்டேன், எந்த குழம்பும் இல்லாமல். ஏன்னா வந்து அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறம் பருப்பு வச்சு அடுத்த ஆள் எஞ்சி வந்தார், அவருக்கு வந்து பருப்பு வச்சுட்டேன். அதுக்குள்ளே அவர் எஞ்சி வரக்குள்ளே வச்சு அவருக்கு வந்து பருப்பு ஊற்றி நல்லா பருப்பு வந்து நெய் போட்டு தான் தாளித்தேன். மொதல் தம்பி எஞ்சி வர்றதுக்குள்ளே அவருக்கு வந்து பருப்பை தாளித்து எடுத்து வச்சுட்டு அவருக்கு வந்து சாம்பார் போட்டு தான் வந்து இட்லி ஊட்டி விட்டேன். சைட் பை சைடாக நம்மளுக்கு தான் வந்து டீ இல்லாமல் டே ஆரம்பிக்காது மக்களே. ஸோ இந்த மாதிரி யார் என் வீடியோ பார்க்குறவங்க இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். டீ குடித்தா தான் வந்து ஒரு சுறுசுறுப்பே வரும் மக்களே. அதோட டீயும் நான் எனக்கு சைட் பை சைடாக போட்டு எடுத்துக்கிட்டேன். சாம்பாரும் வந்து தாளித்து முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா மக்களே, சூப்பராக தாளித்து நல்லா பருப்பு திக்காக வந்து சூப்பராக எடுத்து வச்சுட்டேன் தம்பிக்கு. அதுக்கப்புறம் டீயும் வந்து ரெடி ஆகிடுச்சு மக்களே. சைட் பை சைடில் வந்து நான் பருப்புக்கு வந்து எப்பயுமே மக்களே பருப்பு வேகும் போதே வந்து உப்பு போட மாட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் பருப்பு வேகிறதுக்கு லேட் ஆகும். ஸோ வந்து நல்லா தாளிச்சு எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உப்பு போட்டுக்கிட்டு கலக்கி விட்டு டேஸ்ட் பார்த்தேன் மக்களே. அதோட வந்து நம்ம அடுத்து டீ குடிக்கிற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு டீ வடிகட்டி நான் டீ ஊற்றிக்கிட்டேன் மக்களே.
டீயை வடிகட்டிட்டு அந்த டீ தூள் அந்த சட்டியும் அப்படியே வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஈவினிங்காக வந்து அதுலேயே கொஞ்சம் டீ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ சட்டி வச்சுட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் ஊற்றிட்டு டீயை வடிகட்டுறதுக்குள்ளே எனக்கு வந்து திரும்பவும் இந்த டீ வந்து ஆறுன மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. குளிர் டைம் தானே, சட்டுன்னு சூடு ஆறிடும்.
ஆமாம் மக்களே, எனக்கு டீ ஊற்றிக்கிட்டு பட்டர் கொஞ்சோண்டு போட்டு அஸ் யூஷுவல் நம்ம பட்டர் டீ குடிச்சா தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், வேறு எதுவும் பசியும் எடுக்காது. பிரேக்ஃபாஸ்ட் வந்து பட்டர் டீயே முடிச்சுட்டேன். எடுத்துகிட்டு போய் டேபிளில் வச்சேன் மக்களே. ஆனால் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. குட்டி வந்து என்ன பண்ணுவார்னா டீயை பிடிச்சி இழுத்து கொட்டி நல்லா வந்து சூடு வாங்கிடுவார். அதனால கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஸோ அவரை கொஞ்சம் தள்ளுடா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு டீயை டேபிளில் வச்சுட்டு அங்கிட்டு போய் பாதாம் எடுத்துகிட்டு வந்தேன் மக்களே. அதுக்குள்ளே அவர் கொட்டிட்டு வரும்னு ஒரு பயம் எனக்கு. அதை குடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா காலையில் ஜப்பான் டைம் 11 மணி ஆயிடுச்சு.
11 மணி மக்களே வாட்சில், இதில் வீடியோவில் சரியாக தெரில. ஸோ இதான் இப்படி தான் மக்களே என்னோடய பொழுது போகுது. ஒரு கப்பு டீ தான் மக்களே இதுக்கப்புறம் எனக்கு ஓட்டத்துக்கு ஹெல்ப்பு. அது வெறும் டீ இல்லை, கொஞ்சம் பட்டர் போட்டு. என்ன பேச விட மாட்டே நீ, அதையும் டீ எடுத்தா வந்துருவே நீ, டீயை பார்த்துக்கிட்டே டீ குடிக்க விட மாட்டாங்க மக்களே. வந்து டீயை அப்படி தொட்டு வாழ வச்சாதான் அவர், நான் எனக்கு டீ குடிச்ச திருப்தி இருக்கோ இல்லையோ, அவருக்கு டீ குடிச்ச திருப்தி அப்போ தான் இருக்கும். ஆ ஓகே மக்களே, உங்களுக்கு எப்படி காலையில் பொழுது ஆரம்பிக்கும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே.
டீயை குடிச்சிட்டு நேற்று வச்ச பிரியாணி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து அப்படியே லைட்டாக சுட வச்சு, சிக்கன் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ மதியத்துக்கு நான் வெறும் ப்ரோட்டீனாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை சுட வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் வெஜிடபிள் சேமியா பண்ணி வச்சுட்டேன். ஈவினிங்க்கு மேலே மதியம் லஞ்ச் முடிச்சுட்டு சேமியா பண்ணி, லைவ் பார்க்காதவங்க போய் லைவ்ல பாருங்கள். சேமியா, வெஜிடபிள் சேமியா ரொம்ப குயிக்காக 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம் மக்களே. இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து லஞ்சு கொண்டு போயிட்டு பாக்ஸ் வந்து போட்டாங்க. ஸோ அதையும் வந்து கையோட கையாக வந்து விளக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் நைட்டுக்கு வந்து இதே சேமியாவில் கொஞ்சம் இன்னும் மேனீஸ் மிக்ஸ் பண்ணி அதுதான் மக்களை எடுத்துக்கிட்டேன். ப்ளஸ் ஒரு கப்பு நல்லா வந்து நிறைய டீ எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் மக்களே என்னோட டின்னரு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இன்றைக்கி என்ன குக்கிங், இன்றைக்கி என்ன பண்ணீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Thasneem.